சீமான் முதல் எலெக்ஷன்ல நிக்கும் போது ஒன்றரை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாரு. அடுத்த எலெக்ஷன்ல நாலரை பர்சன்டேஜ் ஓட்டு, அதுக்கு அடுத்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஏழரை பர்சன்டேஜ் ஓட்டு. ஒரு ஒரு எலெக்ஷன்லயும் அவருக்கு பாத்தீங்கன்னா ஓட்டு எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. மிகப்பெரிய நிறுவனங்களாகிய கார்பரேட் நிறுவனங்கள் பிரசாந்த் கிஷோரோ இல்ல சுனில் டீமோ பேக்கப் பண்றதுக்கு சீமான் கிட்ட எந்த விதமான ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. சீமான் நம்புறது சீமான் ஒருத்தர் தான். ஏடிஎம்கேல பாத்தீங்கன்னா அம்மா எம்ஜிஆர்னு இருந்தாங்க. அடுத்த கட்டமா அவங்களோட பேஸ்ல வச்சு ஒரு கட்சி உருவாகி இன்னும் பாத்தீங்கன்னா வழி நடத்திட்டு இருக்காங்க. அதுவே திமுக பாத்தீங்கன்னா கலைஞர் அண்ணான்னு இருந்தாங்க, அவங்களோட பேஸ்ல உருவாயிட்டு இருக்கு. பிஜேபியில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சப்போர்ட்டா மோடி இருக்காரு, அமித்ஷா. இந்த கட்சியோட பின்புலத்தை கொண்டு இங்க பிஜேபி தமிழ்நாட்டுல வளர்ந்துட்டு இருக்கு. ஆனா சீமானுக்கு இருக்க சப்போர்ட் சீமான் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. சீமானை ஏன் மக்கள் ரசிக்கிறாங்கன்னு ஒரு காரணம் பாத்தீங்கன்னா கருத்தா பேசுறாரு, உண்மையை பேசுறாரு, உள்ளத உள்ளபடி பேசுறாங்க. மக்களாகிய நீங்கள் அவருக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க. சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்ல விரும்பல, உங்களோட இஷ்டம், நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம். ஆனா சிந்திச்சு ஓட்டு போடுங்க. நம்மளோட ஓட்டை எந்த சூழ்நிலையும் நீங்க விற்காதீங்க. Thanks for வாட்சிங் this video.
Prabhakaran பேரைச் சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு.